சார், தமிழக அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கிறது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அடிக்கடி இதை குறித்து நீங்க பேசிட்டே இருந்தீங்க, மாற்றம் நடக்கும் அப்படின்ட்டு. அப்பொழுதுலாம் திமுக தரப்புல இருந்து உங்களை கிண்டல் செய்து பதிவுகள்லாம் போடப்பட்டிருந்தது. இப்போ அந்த மாற்றம் நடந்திருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
நான் சொன்னதான் நடந்துச்சு. திரு செந்தில் பாலாஜி மற்றும் திரு பொன்முடி ஆகியோர் தற்போது பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது என்பது சட்ட நிர்பந்தம். நீதிமன்றத்தில் அவங்களுடைய நிலை கேள்விக்குறியானது. திரு செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் இந்த இடி வழக்கில் முதல்ல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அமைச்சராக தொடர்ந்தார். அவர் சிறையில் இருப்பவர் அமைச்சராக தொடர முடியுமா என்ற சட்ட வினாவை முதலில் எழுப்பியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதலாவது அமர்வில் சீஃப் ஜஸ்டிஸ் முன்னால் அவர் தொடர்ந்து அமைச்சராக பதவி வகிப்பதற்கு தடை விதிக்கணும்னு நாங்கள் தான் முதல்ல அதிமுக சார்பில் நான் தான் வழக்கு தொடர்ந்தேன். அந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, ஒருவர் அமைச்சராக பதவி வகிக்க வேண்டும், வகிக்கக்கூடாது என்று உத்தரவிடுவதற்கு சட்ட பிரிவுகள் இல்லை. ஆனால் நல்லவர்கள், நியாயமானவர்கள், ஊழல் கரையற்றவர்கள் தான் அந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கணுங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அம்பேத்கர் போன்றவர்களுடைய நோக்கம். அதை முதலமைச்சர் ஸ்டாலின் காப்பாற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம்னு சென்னை உயர்நீதிமன்ற முதலாவது அமர்வு ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதற்கு பின்பும் அவர் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்யலை. தொடர்ந்து அவர் அமைச்சராக சிறையில் இருந்து கொண்டே அமைச்சராக இருந்தார். இந்த சூழ்நிலையில் அவருடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அமைச்சராக இருக்கிறதுனால அவருக்கு ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைச்சிருவார் அப்படிங்கிற கிரவுண்டில் தான் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. உடனே அந்த ஜாமீன் மறுக்கப்பட்டதும் அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறார். அப்பீல் போகும்போது அதில் என்ன மாற்றம், சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ் என்ன வந்துச்சுன்னு கேட்பாங்கன்னு தான் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்துவிட்டு, அமைச்சர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு அவர் பெயில் கேட்குறார். என்ன பெயிலில் என்ன கேட்டார் அப்படின்னா, நான் இப்பொழுது அமைச்சராக இல்லை, எனவே ப்ராசிக்யூஷன் தரப்பில் சொல்கிற மாதிரி நான் சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பில்லை, மேலும் எனக்கு உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன், எனக்கு பெயில் தாங்கன்னு கேட்டார். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அதாவது jail is a exemption, bail is a rule அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட பிரின்சிபல் ஒன்று இருக்குது, லீகல் பிரின்சிபல். அதாவது jail is exemption, bail is ரூல் அப்படின்னு. அதாவது தேவைப்பட்டால் மட்டும்தான் சிறையில் இருக்கணும். ஒரு மனிதன் வழக்கே நடத்த முடியாமல் வழக்கு நிற்குது, விசாரணை ஆரம்பிக்கல, எவ்வளோ நாள் ஜெயிலில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லித்தான் அவர் ஜெயிலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆர்டிகிள் 21 அவர் அவ்வாறு சிறையில் அடைத்து வைப்பது தவறுன்னு சொல்லித்தான் அவருக்கு பெயில் கொடுத்தாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் பெயில் கொடுத்தாங்க. பெயில் கொடுத்த உடனே அவர் அமைச்சராகிறதுக்கான முஸ்தீபுகளை தமிழ்நாடு அரசு எடுத்துச்சு. அப்போ நான் வந்து ஒரு கருத்து தெரிவித்தேன், ட்விட்டரில் ஒரு கருத்தை தெரிவித்தேன். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் அளிக்கும் போது சில கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்க. அதை இவருக்கு கொடுக்கலங்கிறதுக்காக அவர் அமைச்சராயிரலான்னு நினச்சா அது தவறு. இவர் அமைச்சராக இல்லாதனால கண்டிஷன்ஸ் கொடுக்கல, மற்றபடி இவர் அமைச்சராக்க முடியாதுன்னு சொன்னேன். அப்போ இதை பற்றி நீங்கள் சொன்ன மாதிரி திமுக தரப்புலேருந்து கடுமையான விமர்சனங்கள் என் மீது வந்தன. இப்போ என்ன ஆச்சு? இப்போ அவர் நீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் டிஸ்ஆனஸ்டாக நடந்துக்கிட்டீங்க, அதாவது முறைகேடாக நடந்து கொண்டீர்கள், அதாவது இப்போ அந்த நம்பிக்கைக்கு அபாத்திரமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள். நீங்கள் என்ன சொல்லி பெயில் வாங்கிட்டு போனீங்க? உடம்பு சரியில்லை, நான் அமைச்சராக இல்லை, அதனால் பெயில் கொடுங்கன்னு சொல்லிட்டு மறுநாளே ரெண்டாவது நாள் போய் அமைச்சரானால் அது நீதிமன்றத்தை ஏமாத்துகிற செயல் இல்லையா? எனவே அவருக்கு நீங்கள் பெயிலா இல்லது ஜெயிலான்னு முடிவு பண்ணிக்கங்கன்னு இறுதியாக சொல்லிட்டாங்க. எனவே வேறு வழி இல்லாமல் தற்போது அந்த நீதிமன்றத்தினுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையில் தற்போது அவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. பொன்முடியை பொறுத்தவரையில் பொன்முடி அமைச்சராகும்போது ஒரு பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார். எல்லாருமே அமைச்சர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கும் போது விருப்பு வெறுப்பு இன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதாவது எனக்கு பயஸ்டு கிடையாது, எல்லாருமே சமமானவர்கள், எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியினராக இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரின்னு அதுக்கு அர்த்தம், விரிவான அர்த்தம். யாரோ எந்த விருப்பு வெறுப்பின்றி நான் செயல்படுவேன் அப்படின்னு ஒரு பிரமாணம் எடுத்துக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒரு அமைச்சர் ஒரு பொது வெளியில் அருவருக்கத்தக்க வகையில் பெண்களை இழிவுபடுத்துகிறவர்களை, ஒரு மதத்தினுடைய சடங்குகளை அல்லது மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்துகிறவர்களை விருப்பு வெறுப்புடன் ஒரு கருத்தை தெரிவித்தார். இந்த கருத்தை தெரிவித்தோடனே நானும் அதை கண்டித்து அதிமுக சார்பில் போராட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொண்டது. தமிழ்நாடு முழுவதும் அதிமுக போராட்டம் நடைபெற்றது. பெண்களை இழிவுபடுத்துகிறா இருக்கிறது. உடனே அவர் என்ன பண்ணாங்கன்னா கட்சி பொறுப்புலேருந்து நீக்கினாங்க. கட்சி பொறுப்புலேருந்து நீக்கினா மட்டும் போதாது, அவர் பிரீச் ஆஃப் ஓத் இதில் வருது, எனவே அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படணுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. நான் கூட அந்த கருத்து பொது வலைத்தளங்களில் கருத்து தெரிவித்தேன். அதிமுக கடுமையான போராட்டங்களை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்து நேற்று முன்தினம் வர போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமே முன்வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரித்தது. அதில் பொதுவாக பெண்களை இழிவுபடுத்தி தெருவில் பேசினா ரெண்டு வார்த்தை பேசினா அவனை வழக்கு போடுற போலீசார் இதுவரை பொன்முடி மீது வழக்கு பதியாதது ஏன் என்ற கேள்வியை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பியது. அப்போது அட்வொகேட் general ஆஜராகி அதற்கான நடவடிக்கை, அவர் மீது வழக்கு தொடருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருந்தார். இந்த வழக்கில் திமுக பொன்முடி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞரிடம் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த அமைச்சர் பொன்முடி தெரிவித்த கருத்துக்களை உங்கள் மனைவியிடம் கூற முடியுமா அப்படின்னே கேட்டாங்க. அவ்வளோ கடுமையான ஒரு பார்வையை நீதிமன்றம் எடுத்துச்சு.
அந்த வழக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கிட்ட மாற்றம் செய்து, ஏன்னா அந்த சூமோட்டோ வழக்கு எடுக்கிறதுக்கு தலைமை நீதிபதியுடைய அனுமதியை பெறணும், அங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்னொரு வழக்கு பொதுநல வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு ரெண்டும் நிலுவையில் இருக்குது. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தமிழ்நாடு அரசுக்கு தர்ம சங்கடம் ஏற்படும். அதை அட்வொகேட் general சொல்லியிருப்பார். வழக்கு பதியாமல் போனால், அவர் மீது வழக்கு போடாமல் போனால் நீதிமன்றத்தில் நாம் வந்து ஒரு சங்கடத்தை தமிழ்நாடு அரசு சந்திக்கும்னு ஒப்பீனியன் கொடுத்துருப்பேன். ஏன்னா நானே கவர்மெண்ட் பிளீடராக இருந்தவன். இது போன்ற செயல்களில் எப்படி ஒரு நீதிமன்றம் அணுகுங்கிறதுலாம் எனக்கு தெரியும். எனவே தான் சொன்னேன், இது வந்து நிச்சயம் அவர் பதவி விலக வேண்டிய நிலைமை வரும்னு கருத்து தெரிவிச்சிருந்தேன். தற்போது நடைபெற்றிருக்கிறது. இதன் மூலமாக சென்னை, அதாவது நீதிமன்றங்களில் தமிழ்நாடு அரசு தலை குனிந்து நின்றது. இந்த ரெண்டு விஷயங்களில் தலை குனிந்து நின்றது. தற்போது அந்த தலைகுனிவை ஏற்படுத்திய செயலிலிருந்து தம்மை காப்பாற்றிக்கொள்ள முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதாவது இது சட்ட நிர்பந்தம் தான். மற்றபடி இது வந்து அவர் நேர்மையின் பால் நியாயமாக நடந்திருக்கணும்னா முதல்லே வந்திருக்கணும், எடுத்திருக்கணும். நீதிமன்றம் இவ்வளவு கழுத்தில் துண்டை போட்டு முறுக்கிற லெவலுக்கு கொண்டு போயிருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. இதில் என்னோட கருத்து எனக்கு இருக்குது. என்னென்னா, நீங்கள் பார்க்கணீங்கன்னா தினசரி திமுக அமைச்சர்கள் மீது ஒரு வழக்கு தீர்ப்பு எதிராக தீர்ப்பாயிட்டிருக்கு. 2, 4 ஒரு கடந்த வாரத்தில் வந்து மா சுப்பிரமணியம் மீது ஒரு வழக்கு, அது உடனடியாக விசாரணை துவக்கப்படும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதுபோன்ற ஐ பெரியசாமிக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. துரைமுருகனுக்கு 2 வழக்குகளில் உடனடியாக விசாரணையை துவக்கணும்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. KKSSR ராமச்சந்திரனுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்கி வைத்திருக்கிறார். இப்படி தினசரி ஒரு அமைச்சருக்கு ஒவ்வொரு, அதாவது இன்றைய ஸ்கோர் என்று சொல்லப்படுகிற வகையில் தினசரி ஒரு அமைச்சர் மீது வழக்கு, அந்த வழக்கு கிரிமினல் வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, ஏதாவது ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்து அவர்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, லா இஸ் சுப்ரீம்ங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னு ஒரு திருவள்ளுவருடைய திருக்குறள் இருக்குது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அரசியல் ரீதியாக வீழ்த்த முடியாதவர்கள் அவரை சட்டத்தின் துணை கொண்டு வீழ்த்துவதற்காக ஒரு சூது நாடகத்தை நடத்தி ஒரு பொய்யான வழக்கை போட்டு அந்த வழக்கின் மூலமாக அவர்களை சிறையில் அடைத்து அவர்களை மன வேதனைப்படுத்தி அதன் மூலமாக அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவை ஏற்படுத்துகிற வகையில் நோய்வாய்ப்பட்டு அவர்கள் மரணம் அடைகிற தருவாயில் அவரை கொண்டு வந்து நிறுத்தியவர்களுக்கு காலம் தக்க பாடத்தை தினசரி புகட்டி கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன்.
இப்போ மீண்டும் அமைச்சராக செந்தில் பாலாஜிக்கு வாய்ப்பு இருக்கு, அது மாதிரி பொன்முடிக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக நம்புறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்பிக்கை தான் வாழ்க்கை. அது வந்து அவ நம்பிக்கை, மூட நம்பிக்கை, அது மூட நம்பிக்கை. என்னன்னு கேட்டால், செந்தில் பாலாஜியை பொறுத்தவரையில் அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று ஜெயிலுக்கு போங்க, இல்லைன்னா ஆமாம் பதவியை துறந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு முடியும் வரை அவர் சாட்சியை கலக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இறங்கிடணும். அவர் என்ன பெயில் கேட்டார் அப்படின்னா, நான் அமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொல்லி தான் பெயிலில் இருக்கார். அப்போ இந்த வழக்கு முடியும் வரை அவர் மீண்டும் ஒருவேளை அவர் ஆட்சியை பொறுப்பை ஏற்கிற நிலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போகிறதில்லை. அதிமுகவுக்கு அவர் மீண்டும் திரும்பி அதிமுக ஆட்சி அமைத்து அதில் மந்திரியாக இருந்தாலும் முடியாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவரும் அமைச்சராக முடியாது என்பதுதான் சட்ட நிலைப்பாடு. பொன்முடியை பொறுத்தவரை இந்த வழக்கு அவர் மீது பதியப்பட்டு அந்த வழக்கிலிருந்து அவர் குற்றவாளி இல்லை என்ற தீர்ப்பு வரும் வரை அவர் இந்த பார சிலுவையை சுமந்து தான் ஆகணும்.
இது அரசியல் ரீதியா எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதாவது திமுகவுக்கு சட்டம், நீதிமன்றம் இது மேலே ஒருபோதும் நம்பிக்கை கிடையாது. நீதிபதிகளை நேரடியாக மிரட்டியவர்கள் அவர்கள். அவருக்கு பல உதாரணங்களுக்கு நீதிபதி ரகுபதியை தொலைபேசி மூலமாக ஒரு முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர் மிரட்டியதையும், அப்புறம் நீதிபதிகள் நீதியை நீங்கள் வழங்கப்பட்ட நீதியா வாங்கப்பட்ட நீதியான்னு முன்னாள் நீதியரசர் தங்கராஜ் அவர்களுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டியவர்கள் திமுகவினர். எல்லாத்துக்கும் மேலே சென்னை மாநகராட்சி வழக்கில் தீர்ப்பை எதிர்த்து வழங்கியதற்காக அவர்கள் ஆகாயத்திலிருந்து குதித்தவர்களா என்று கருணாநிதியை பேசியிருக்கிறார். இன்னொன்று, கருணாநிதி தனது அவர் ஆட்சி காலத்தில் தன்னுடைய போலீஸ் படையை ஏவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கறிஞர்களை தாக்குகிறேன் என்ற பெயரில் நீதிபதிகளே தாக்கியவர். நீதிபதி கண் முன்பாகவே, முகோபாத்தியாயா சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது அவர் கண் முன்பாகவே வழக்கறிஞர்களை காவல்துறையினரை விட்டும் தன்னுடைய கட்சி அடியாட்களை விட்டும் தாக்கியவர். அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மீது எப்போதும் நம்பிக்கை கிடையாது. இந்த சூழ்நிலையில் கவர்னருக்கு எதிராக ஒரு வழக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு சாதகமான உத்தரவை பெற்றிருக்கிறது திமுக. இதன் மூலமாக கவர்னரை விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்பதை தம்பட்டம் அடித்துக் கொள்வதில் சந்தோஷப்பட்டு கொண்டு தற்போது நீதிமன்றத்தை விட தாங்கள் மேலானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்திலும் பொன்முடி விஷயத்திலும் இவ்வளவு காலம் தாழ்த்தியது அவர்கள். ஆனால் லா is supreme என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள்.